7 முடிச்சுட்டு 18ல நாங்க அடி எடுத்து வைக்கிறோம். நான் எடுத்துட்டு வந்த கொடுத்த ட்ரெஸ் போட்டு ரெடி ஆயிட்டாரு. Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நெல்லிக்காய் மரம் பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசு மேலே வந்துருச்சு. வீட்டு வேலை எப்படி போயிட்டு இருக்கா, அப்டேட் பண்ணவே இல்லையே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நடுவில் கொஞ்சம் வேலையே போகலைங்க, வேலையாட்கள் வரல, அதனால அப்படியே ஸ்டக் ஆகி நின்னுது. இப்போ நம்ம வந்து மொட்டை மாடியில் இருக்கோம், மேலே இருக்கோம். இது வந்து நான் உங்களுக்கு வேற ஒரு தனி வீடியோவாக வந்து போடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான வீடியோ. அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? சண்டே வந்து எனக்கு வெட்டிங் டே, ஆகஸ்ட் 31 வந்து எங்களுக்கு திருமண நாள். 17 முடிச்சுட்டு 18ல நாங்கள் அடி எடுத்து வைக்கிறோம். அதுதான் நம்ம வந்து சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். செலிப்ரேஷன்லாம் பெருசாக இல்லைங்க. என் ஹஸ்பண்ட் போயிட்டு நான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து எனக்கு நீ ட்ரெஸ் எடுத்துக்கொண்டு பைசாலாம் கொடுத்துட்டாரு. பட் அவருக்கு எதுவுமே எடுக்கலையா. சரி அவரும் வேலைக்கு போயிருக்காங்க, சரி அவங்க வரதுக்குள்ள நம்ம ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு எடுத்துட்டு வரலான்னு ரெடி ஆகிட்டேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து திருமண நாள். இன்னைக்கே போயிட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சா நாளைக்கு வெளில போகிற வேலைலாம் இருக்குது. ஸோ அதனால ஃப்ரீயாக இருக்கும்போது முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியாமல் நான் போயிட்டு எடுக்க போகிறேன். போகலாமா? இப்போ நான் வந்து கடைக்கு கிளம்பிட்டேங்க. வேறு எங்கேயுமே இல்லை, லோக்கல் ஸ்ரீபெரும்புதூர்லேயே தான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர போகிறேன். என்னுடைய சாரிக்கு மேட்சாக அவருக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர போகிறேன். இங்கே பாருங்க, ஓடாத வாட்ச் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து எங்களுக்கு கை நனைக்கும் போது
அப்போ வந்து கிஃப்ட் பண்ண வாட்ச் இது.
அதை தான் நான் கட்டின்னு இருக்கேன் இப்போ. சரி போகலாம். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையை சின்ன சின்ன சர்ப்ரைஸு ஒரு கிஃப்ட்டு தான் வந்து யோசிச்சு பார்க்கறது. அன்னைக்கு நடந்து இன்னைக்கு வந்து திருப்பி பார்க்கும்போதும் அழகாக இருக்கு இல்லையா? அதனால ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணோம். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் அவர் தான் பண்ணிட்டார். மொபைல் வாங்கி கொடுத்தாரு, வாட்ச் வாங்கி கொடுத்தாரு, ரிங் வாங்கி கொடுத்தாரு, இன்னும் பற்பல வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால நான் சர்ப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்மளால என்ன முடியுதோ நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். போலாமா? என்னங்க கிளம்புறேன் கிளம்புறேன் இங்கேயே இருக்குன்னு பாக்குறீங்களா? மேலே வேலை நடந்துட்டு இருந்து இல்லையா, டீ போட்டு கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ இந்த சாரிக்கு மேட்ச் தான் வந்து நான் வந்து என்னுடைய கணவருக்கு ட்ரெஸ் எடுக்க போறேங்க. இந்த கலர் இல்லை, இந்த கலர் அவருக்கு ரொம்ப அடிக்கும் வேணான்றவாரு. ஸோ இந்த கலர் லைட்டாக மேட்ச் ஆகிற மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஷர்ட் ஒன்று எடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன். போலாமா? அழகி, ஏ அழகி, அழகி வாமா. ஐயோ அதோ இருக்கா அழகி, அது குண்டு பையனா? வா வா, பார்த்து வா பார்த்து வா. சி இவங்க தான் மேடம் வந்து அழகி அழகி. இவன் பேர் வந்து ஜாக்கி. அங்க பாருங்க சிம்மா அப்படின்னு வச்சிருக்கோம், நரசிம்மா அப்படின்னு.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா, இந்த கடையில் வந்து நான் வேட்டி ஷர்ட் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருந்தேன். கிளாத் வந்து நல்லா இருந்தனால, சரி ஓகே நம்ம அங்கேயே போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தேன். நான் கொண்டு போன கலர் தவிர மீதி எல்லா கலரும் பர்ஃபெக்டாக இருக்குது. யாருக்குன்னா எடுக்க போகும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா, நமக்கு கரெக்டாக நிறைய கலர் கண்ணில் படும். ஆனால் நமக்கு தேடி போகும்போது வந்து கிடைக்காது. ஒரு வழியாக கொஞ்சம் வந்து மேட்ச் ஆகுற மாதிரி எடுத்துட்டேன். ஆக்சுவலாக அந்த ஒரு மாதிரி எல்லோ க்ரீன் இருந்தது இல்லையா, அது மாதிரி தான் எடுக்கலாம்னு நினச்சேன். அப்புறம் சரி ஓகே இதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரியே எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா, நான் அடுத்த நாள் தான் வந்து அவங்கக்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் சைஸ் சரியில்லைன்னா மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுனால ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா கொண்டு போய் காமிச்சேன். அப்படியே எப்போ போனேன் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை நான் காலையிலே போயிட்டு எடுத்துகிட்டு வந்தேன், நீங்கள் சைஸ் மட்டும் செக் பண்ணிவிட்டு சொல்லுங்க என்ன கரெக்டாக இருந்தனால அப்படியே போட்டு பார்த்துட்டு நாங்கள் வந்து மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே வந்து ஃப்ரைடே வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு காது குத்த போகிறாங்க. அதனால் வீட்டில் வந்து பூவாடைக்காரி சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வீட்டுக்கிட்டேயே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்காங்க. பிள்ளையார்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம் கொஞ்சம் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. அந்த சுவாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூவாடைக்காரி சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லா ரிலேட்டிவும் வந்திருந்தாங்க இல்லையா, எல்லாருமே நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே ஃப்ரைடே எடுத்த கிளிப்பிங். சாட்டர்டே எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் சண்டே நம்ம வந்து வெட்டிங் டே கிளிப்பிங் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ரெடி ஆயிட்டேங்க. எங்கே ரெடி ஆயிட்டுன்னு கேட்குறீங்களா? கோவிலுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இன்னைக்கு ஆகஸ்ட் 31. இன்னைக்கு தான் வந்து எங்களுடைய திருமண நாள். காலையில கோவில் போயிட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டில் வந்து சாமி கும்பிட்றாங்க. அதுக்காக வந்து கிளம்பணும். குட்டி பாப்பாவுக்கு வந்து காது குத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்க சாமியெல்லாம் கும்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக வந்து போகிறோம். அதனால காலையிலேயே வந்து கோவிலுக்கு கிளம்பியாச்சு. என்னுடைய காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏதோ ஒன்று குறையுதுல, இன்னும் குங்குமம்லாம் வைக்கல. என்னுடைய கணவரை கூப்பிட்றேன், இருங்க வாங்க. அவரும் ரெடி ஆயிட்டாரு. நான் எடுத்துட்டு வந்த கொடுத்த ட்ரெஸ் போட்டு ரெடி ஆயிட்டாரு. ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்ல எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுங்க. அவன் ஏன் சிரிக்கிறான்?
சாட்டர்டே நைட் வந்து பிளான் பண்ணோம், சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னாங்க. மார்னிங் எழுந்து ரெடி ஆகிட்டு சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்க நரசிம்மர் கோவிலுக்கு தான் வந்து கிளம்பி இருந்தோம். சூப்பராக இருக்குங்க அந்த கோவில். வந்து நிறைய பேர் போயிருப்பீங்க, ஒரு சிலர் போகாமையும் இருக்கலாம். நரசிம்மர் வந்து அவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்காங்க. பக்த பிரகலாதனுக்கு மட்டும்தான் வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நமக்காகவும் வருவாங்க. அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருந்தது. பூஜை பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அவங்க எல்லா வரலாறும் சொல்லிட்டு நெற்றிக்கண் ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன மலை இருக்கும், அதை நம்ம சுற்றி வர்றது ஒரு கிரிவலம் மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ஈஸியான கிரிவலம் நமக்கு வந்து பெருமாள் கொடுத்துருக்காருன்னு நினைக்கலாம். குழந்தைங்க கூட நடந்து வந்துடலாம் டக்குன்னு. நல்லா சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே பிரசாதமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இறைவனோட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லா வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அவங்களும் கேட்டுட்டு இருந்தாங்க, நானும் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணலான்னு சொல்லிட்டே இருந்தேன். திடீர்னு எனக்கு ரொம்ப கோல்டாக இருந்தனால சரி ஓகே நேத்ராக்கு வந்து நம்ம ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணலாம், எனக்கு தான் அவங்க கேட்டிருந்தாங்க. சரி ஓகே நேத்ராக்கு நான் பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு தான் பண்ணிட்டு. நேத்ராக்கு கர்லி ஹேர்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப டைமுமே ஆச்சு. நான் சொன்னேன் எனக்கு டைம் ஆகுது, நான் போகணும், கொஞ்சம் குயிக்காக முடியுங்கன்னா, இல்லைக்கா இது வந்து இப்படி பண்ணாதான் நல்லாயிருக்கும், ஸோ நம்ம வந்து பண்ணுறதை ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லி ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து ஹோம் சர்வீஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்ரீபெரும்புதூரில் வந்து ஷாப்புமே உங்களுக்கு இருக்குங்க.
பட் பார்த்தீங்கன்னா, அதிகமாக பார்த்தீங்கன்னா ப்ரைடல் எல்லாமே பண்ணுறாங்க. நமக்கு என்ன வேணுமோ நம்ம சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நீங்கள் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கீங்கன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கே வந்து அழகாக பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. நான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு 5:30க்கு மேலே மாமியார் வீட்டுக்கு நான் வந்து கடகடன்னு கிளம்பியாச்சு. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பாப்பாவுக்கு காது குத்த போகிறோம். அதுக்கு பூவாடைக்காரி சாமி கும்பிட்டுட்டு ஃப்ரைடே, அதுக்கப்புறம் சண்டே நைட் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் காட்டேரி கும்பிடுவோம். காது குத்துற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்போ மட்டும் கும்பிடுவாங்க. ஸோ அதுக்கு வந்து கிளம்பியாச்சு. நைட் வந்து அங்கேயே தங்கணும்னு சொன்னதால கடகடன்னு எல்லாத்தையும் எடுத்து மாமியார் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதாவது இந்த மாதிரி சாமி கும்பிட்றதா இருந்தால் எல்லா ரிலேட்டிவ்ஸும் வரணும். எங்கள் மாமனாருக்கு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க 3 பேர் அண்ணன் தம்பிங்க சென்னையில் இருக்காங்க. அவங்களும் வரணும், எல்லாரும் வரணும். எங்கள் சென்னையில் இருக்க ஓரவத்தி நான் வருவாங்கன்னு யோசிக்கவே இல்லை, வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்து. ஏன்க்கா சொல்லலைன்னா, இல்லை உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் அப்படின்னாங்க. எல்லாரோடும் ஜாலியாக இருந்தது. அன்றைக்கி ஈவினிங் வந்து சூப்பராக போச்சுங்க. அன்றைக்கி நைட் வந்து அங்கே தான் நம்ம ஸ்டே பண்ணணும். பூஜையெல்லாம் வந்து சூப்பராக வந்து பண்ணி முடிச்சாங்க. வெளியில் இந்த வீடு மாதிரி கட்டிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தனியாக, அதுக்கப்புறம் வெஜ் தனியாக வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதை நாங்கள்லாம் வந்து சாப்பிட்றோம். ஃபஸ்ட்டு லேடிஸ்க்கு தான் அன்றைக்கி வந்து முன்னுரிமை. ஃபஸ்ட்டு படையல் போட்டது நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி டே வந்து இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். Thank you.
அங்க பாரு, ஹாய் சொல்லு. முத்தா பிடிச்சிட்டி. என்ன பண்ற? நான் கொடுக்கவா? நான் முத்தா கொடுக்கட்டா? என்ன பாக்குற? செயின் வேணுமா? சரி, அங்க பாரு.